முடிவில்லா தொடக்கமே வெற்றி. இந்த மூன்று வார்த்தைகள் ஒரு எளிய வாக்கியமாக தோன்றலாம். ஆனால் இதில் பொதிந்துள்ள வாழ்வியல் தத்துவம் மிகவும் ஆழமானது. பெரும்பாலான மக்கள் வெற்றியை ஒரு இலக்கு, ஒரு சிகரம் அல்லது ஒரு குறிப்பிட்ட முடிவை அடைவது என்று கருதுகிறார்கள். ஆனால் இந்த தமிழ் தத்துவமோ வெற்றியை நோக்கிய பயணத்தின் சாராம்சத்தை, அதாவது அந்த பயணத்தை தொடர்ந்து தொடங்குவதில்தான் உண்மையான வெற்றி அடங்கியுள்ளது என்று அழுத்தமாகச் சொல்கிறது. ஒரு முடிவை அடைவதை விட முடிவில்லாமல் மீண்டும் மீண்டும் தொடங்கும் மனப்பான்மையே வாழ்வின் மகத்தான சூத்திரம். முடிவில்லா தொடக்கம் என்றால் என்ன? வாழ்க்கை என்பது நேர்கோட்டுப் பாதையல்ல. அது ஏற்ற இறக்கங்கள், சுழற்சிகளாலானது. நாம் ஒரு காரியத்தை தொடங்குகிறோம், பெரும் உத்வேகத்துடன் ஓடுகிறோம், தடுமாறுகிறோம், வீழ்கிறோம், பின்னர் மீண்டும் எழுகிறோம். இந்த மீண்டும் எழுவதற்கும் ஒவ்வொரு வீழ்ச்சிக்குப் பின்னரும் புது உத்வேகத்துடன் தொடங்குவதற்குமான மனப்பான்மையே முடிவில்லா தொடக்கம் எனப்படுகிறது. இது தோல்விக்கு பயப்படாமல் இருப்பதை குறிக்கிறது. ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு நிரந்தர முடிவல்ல, அது அடுத்த தொடக்கத்திற்கான கற்றல் புள்ளியாகும். ஒரு விவசாயி விதைக்கிறார். சில விதைகள் சரியாக முளைப்பதில்லை. ஆனால் அவர் அடுத்த பருவத்தில் மீண்டும் புதிய நம்பிக்கையுடன் தொடங்குகிறார். உலகின் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்கள் ஒவ்வொரு தோல்விக்குப் பின்னரும் தங்களது பயிற்சியை ஒரு புதிய தொடக்கம் போலவே அணுகுகிறார்கள். தனது முயற்சியை முடித்துவிட்டிருந்தால் அந்த கண்டுபிடிப்பு நிகழ்ந்திருக்காது. இங்கு முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து தொடங்கிக் கொண்டே இருக்கும் அந்த இடைவிடாத செயலே வெற்றியை ஈட்டும் வல்லமை மிக்க கருவியாக மாறுகிறது. வெற்றி ஒரு இலக்கல்ல, ஒரு நிலையான மனநிலை. பணம், புகழ், பட்டம் ஆகியவற்றை நாம் வெற்றியாக கருதுகிறோம். ஆனால் முடிவில்லா தொடக்கமே வெற்றி என்ற வாக்கியம் வெற்றியின் வரையறையை மாற்றி அமைக்கிறது. ஒரு சிகரத்தை அடைவது வெற்றி என்றால் அதிலிருந்து கீழே இறங்கி மீண்டும் அடுத்த சிகரத்தை தேடி நகர்வது அந்த வெற்றியை விஞ்சிய செயலாகும். இங்கு வெற்றி என்பது ஒரு நிலையான உயிருள்ள மனநிலையாக கருதப்படுகிறது. அதாவது எந்தச் சூழலிலும் எவ்வளவு பெரிய பின்னடைவிலும் நான் மீண்டும் தொடங்கத் தயாராக இருக்கிறேன் என்ற மன உறுதிதான் உண்மையான வெற்றி. அந்த மன உறுதியே உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. ஏனெனில் பெரும்பாலான மக்கள் ஒருமுறை வீழ்ந்தால் எழுவதை தவிர்த்து விடுகிறார்கள். எனவே வெற்றி என்பது ஒருமுறை அடைவதல்ல, அதை ஒருபோதும் கைவிடாமல் தொடர்ந்து கொண்டே இருப்பது. தத்துவத்தின் நடைமுறை பயன்பாடும் உத்வேகத்தின் மூலமும் தாமஸ் எடிசன் முதல் நிறுவனர்கள் வரை இந்த தத்துவத்தின் பொது விதிக்குச் சிறந்த உதாரணமாக தாமஸ் எடிசனை குறிப்பிடலாம்.
ஒளி விளக்கை கண்டுபிடிப்பதற்கு முன் அவர் ஆயிரக்கணக்கான முறை தோல்வியடைந்தார். ஒவ்வொரு தோல்விக்குப் பின்னரும் இந்த முறை வேலை செய்யாத ஒரு வழியை நான் கண்டறிந்துள்ளேன் என்று அவர் மீண்டும் தொடர்ந்தார். அவரது இந்த கருத்தே முடிவில்லா தொடக்கமே வெற்றி என்பதன் நேரடி விளக்கமாகும். தொழில் மற்றும் வணிக உலகில் பல வெற்றிகரமான நிறுவனர்கள் தங்கள் முதல், இரண்டாம் அல்லது மூன்றாவது முயற்சியில் தோல்வியடைந்த பின்னர்தான் தற்போதைய புகழை அடைந்தனர். அவர்களின் வெற்றிக்குப் பின்னால் இருப்பது ஒரே நாளில் அதிர்ஷ்டம் அடித்தது என்பதில்லை. தோல்விகள் வந்த போதும் துவண்டு விடாமல் அடுத்த நாளை ஒரு புதிய தொடக்கமாக பார்த்த அந்த அசைக்க முடியாத மனப்பான்மைதான். ஒரு பில்லியன் டாலர் நிறுவனத்தை கட்டி எழுப்புவது என்பது ஒரே ஒரு தொடக்கத்தால் நிகழ்வதல்ல. மாறாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தோல்விக்குப் பின்னரும் தொடர்ந்து தொடங்கிக் கொண்டே இருக்கும் முடிவில்லாத செயலால் நிகழ்வது. தொடர்ந்து கற்றுக்கொள்வதே வாழ்வின் தொடர்ச்சி. கல்வி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பொருந்தும் போது இந்த தத்துவம் இன்னும் வலிமையாகிறது. நாம் ஒரு குறிப்பிட்ட வயதில் அல்லது ஒரு பட்டம் பெற்றவுடன் கற்பதை நிறுத்திவிட்டால் நம் அறிவின் வளர்ச்சி முடிந்துவிடுகிறது. ஆனால் உலகின் மாற்றங்களுக்கு ஏற்ப ஒரு மாணவனைப் போலவே வாழ்நாள் முழுவதும் புதிதாக கற்றுக்கொள்வதைத் தொடங்கிக் கொண்டே இருந்தால் நம் வாழ்வின் வெற்றி பயணம் தொடர்கிறது. ஒவ்வொரு புதிய தொடக்கமும் முந்தைய அறிவு குறைபாட்டை நிவர்த்தி செய்கிறது. உலகை எதிர்கொள்ள புது நம்பிக்கையை வழங்குகிறது. இந்த முடிவில்லாத தொடர்ச்சியான கற்றல் மற்றும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் இந்த செயல்தான் நம் வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் நீடித்து நிலைக்கும் வெற்றியை உறுதி செய்கிறது. உத்வேகத்தின் ஆதாரம் முடிவில்லா தொடக்கமே வெற்றி என்ற தத்துவம் தோல்வியின் அச்சத்தை நீக்குகிறது. தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு சின்னஞ்சிறிய இடைவேளை மட்டுமே. அந்த இடைவேளையின் போது நீங்கள் உங்கள் காயங்களை குணப்படுத்திக் கொண்டு புதிய திட்டத்துடன் மீண்டும் தொடங்கினால் நீங்கள் தோல்வியடையவில்லை. நீங்கள் வெற்றி பாதையில் ஒரு படி மேலே சென்றுள்ளீர்கள். எனவே நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், எந்த தடங்கல் வந்தாலும் துவண்டு போகாதீர்கள். நாளை ஒரு புதிய நாள், ஒரு புதிய வாய்ப்பு. ஒரு குழந்தையைப் போல மீண்டும் தொடங்க தயாராகுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு முறை நீங்கள் மீண்டும் தொடங்குகிறேன் என்று உறுதியெடுக்கும் போதெல்லாம் நீங்கள் வெற்றியை நோக்கி ஒரு அசைக்க முடியாத அடியை எடுத்து வைக்கிறீர்கள். அந்த முடிவில்லா தொடக்கம்தான் மகத்தான வெற்றியின் ஆதாரம்.